சொல்லுங்கண்ணே.
தேவர்குளம் காவல் நிலையத்தில் துணை ஆய்வாளர் அருள்ராஜ் பவுல், மேலும் எஸ்பிசிஐடி கார்த்திக் அவர்கள் சாதிய வன்மத்தோடு பாரபட்சமாக விசாரணைக்கு வருகின்ற வழிப்போக்கில் செல்கின்ற வாகன சோதனையின் போது சாதியை கேட்டு சாதிய வன்மத்தோடு பாகுபாடோடு செயல்பட்டு வந்தவர்களை கண்டித்து நடைபெற்ற அறப்போராட்டத்திலே தடியடி நடத்திய மானூர் காவல் நிலையத்தினுடைய ஆய்வாளர் சுமூகமாக போயிருந்த சூழ்நிலையை பதட்டமாக தடியடி நடத்திய சபாபதி ஆய்வாளர் அவர்களையும் முதல் கட்டமாக சிறை பணி மாற்றம் செய்திருக்கிறார்கள். இன்னும் அடுத்தடுத்து துறை ரீதியான நடவடிக்கைகளை எடுத்து இது போன்ற நிகழ்வுகள் இனிமேல் நடைபெறாத வண்ணம் காவல்துறை உயர் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே வேளையிலே சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசுக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே இது போன்ற அதிகாரிகள் செயல்பட்டு வருகிறார்கள். இது சம்பந்தமாக முதல்வர் அவர்கள் இதிலே தனி கவனம் செலுத்தி நடுநிலையான அதிகாரிகளை விசாரிக்க உத்தரவிட வேண்டும் என்றும் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் வலியுறுத்துகிறது.
இது நம்ம தேவர் சமூகத்துக்கு மட்டும்தான் இது நடக்கதா வந்து பல்வேறு தேவர் அமைப்பு சொல்றாங்களா, அது உண்மைதானா?
அந்த பாகுபாடோடு செயல்பட்ட சாதிய வன்மத்தோடு செயல்பட்ட அதிகாரிகள் தேவர்குளம் காவல் நிலையத்தில் பணி செய்ய பிடித்தமில்லாமல் தான் இது போன்ற செயல்கள் செய்தால் அவர்களை பணிமாற்றம் செய்து விடுவார்கள் என்று எண்ணத்தில் தான் இது செய்திருக்கிறார்களோ என்று எண்ண தோன்றுகிறது.
இல்லை, பொதுவாகவே இந்த ஒரு சமூகம் அங்கே அதிகமாக இருக்கு அப்படின்னா மாற்று சமுதாய ஆய்வாளரோ உதவி ஆய்வாளரோ இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்களே.
அப்படி இல்லை, அதே காவல் நிலையத்தில் மாற்று சமுதாயத்தில் உள்ளவங்க நடுநிலையான ஆட்கள் இருக்கத்தான் செய்தாங்க. இந்த குறிப்பிட்டு சொல்லுகின்ற அந்த நபர்களுக்கும் அந்த பகுதி வட்டார மக்களுக்கும் எந்த ஒரு சொத்து பிரச்சனையாக ஒன்றும் கிடையாது. சாதிய வன்மத்தை தவிர இதில் வேற ஒன்றும் இல்லை.
இதுல வந்து எம்எல்ஏ ராஜா, திமுக எம்எல்ஏ ராஜா அரசியல் ஆக்க அப்படின்னு முன் வச்சிருக்கிறாரு.
அப்படி ஒன்றும் இல்லை. அவரும் போய் மனு கொடுத்துருக்காரு. அதே இவங்க சொன்ன குற்றச்சாட்டை பயன்படுத்தி கலெக்டரை சந்தித்து அவரும் மனு கொடுத்துருக்காரு.
சரி, இப்ப இந்த 2 பேர் சஸ்பெண்ட், அது மட்டும் போதுமா?
சஸ்பெண்ட் இல்லை, இடமாற்றம் மட்டும்தான். இது முதல் கட்ட நடவடிக்கை. இன்னும் துறை ரீதியான பணி நீக்கம் செய்ய வேண்டும். நீதிமன்றத்தை நாட இருக்கின்ற முதல்வரையும் விரைவாக சந்தித்து இந்த விஷயத்தை அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு செல்வோம்.
முதல்வரை சந்திக்கும் போது வேற என்ன கோரிக்கைகள் வைக்கிறதா முடிவு பண்ணிருக்கீங்க?
கள்ளர், அகமுடையர், மறவர் மூன்று உட்பிரிவுகளையும் ஒருங்கிணைத்து தேவர் என்ற ஒரே பெயரின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறோம். ஏற்கனவே வலியுறுத்துகின்றோம். திரும்பவும் அவருடைய கவனத்துக்கு இதை கொண்டு போவோம்.
ஏன்னா இப்போ தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள்லாம் சொல்றாங்களே, அது குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
சட்டம் ஒழுங்கு சீராகத்தான் இருக்கிறது. எதிர்கட்சிகள் சொல்லுவது அவர்களுடைய இந்த வாடிக்கையான ஒன்று. ரைட், ரொம்ப சந்தோஷம்.